Hi friends, welcome to Traveler Indian foodie. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறேன். என்னென்னா நாட்டுக்கோழி கிரேவி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நாட்டுக்கோழி கிரேவி செய்ய போகிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக வந்துருக்கு. இப்போ நாட்டுக்கோழி கிரேவி பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு உயிர் கோழி நாட்டுக்கோழி ரெண்டு வாங்கி அதை கட் பண்ணி எடுத்தேன். இது வந்து ஒன்றரை கிலோ இருக்குது. ஒன்றரை கிலோ நாட்டுக்கோழி வாங்கியிருக்கேன். அதுக்கு வந்துட்டு என்ன தேவைன்னா நல்லெண்ணெய் ஒரு இரநூறு கிராம், தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி ஒரு ஐம்பது கிராம், பூண்டு ரெண்டு முழு பூண்டை உரித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் மிளகு மிளகு வந்து மிளகு வந்து நாட்டுக்கோழி கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் மிளகு வச்சுருக்கிறேன். மூணு ஸ்பூன் ஜீரகம், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கலாம். ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் நாட்டுக்கோழிக்கு. அரை கிலோ சின்ன வெங்காயம், அரை கிலோ தக்காளி, இதுதாங்க தேவை. கல்லுப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் தேவையான அளவு. வேக வச்சுப்போமா?
ஆ வேக வச்சுப்போம்.
ஏன்னா லேட் ஆகுது.
ஆமாம், இன்னைக்கு வச்சு இன்னைக்கு வச்சு இதுலேயே வைப்போம். இன்னைக்கு ஆ
ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். நம்ம வாங்கிட்டு வந்திருக்க கறியை இதுலேயே வேக வச்சுருவோம்.
நல்லா சின்னதாக பீஸ் போட்டிருக்காங்க பாரு, நல்லா இருக்கு பாரு சின்னது.
ஆ நல்லாயிருக்கு.
இது வந்து ஒன்றரை கிலோ.
ஆ ஆமாம், ஒன்றரை கிலோ தான் இருந்துச்சு அந்த ரெண்டு கோழியுமே.
ஆ ஒன்றரை கிலோ. ஆ நல்லா கழுவி வச்சுருக்கோம். இதை குக்கரில் சேர்த்துப்போம்.
குக்கரில் போட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும், நல்லா வெந்துடும்.
ஆ ஆ எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். சில பேர் இந்த கோழி அந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கிட்டு அதுலேயே கோ இந்த கோழியை நறுக்கின கோழியெல்லாம் போட்டு அப்படியே வதக்கி செய்வாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், அது ஒரு மெத்தடு.
அது ஒரு ஸ்டைலு, அது ஒரு மெத்தடு.
அது எப்படின்னா அது நம்ம வறுவல் செஞ்சோம்னா அது நல்லாயிருக்கும். அது மாதிரி இப்போ நமக்கு கொஞ்சம் டைம் இல்லாதனால நம்ம இப்போ குக்கரில் வச்சிடுறோம், கிரேவி செய்கிறோம்.
அது பேர் செய்வாங்க. நம்ம கிரேவி செய்கிறோம், அதனால நம்ம இப்படி செய்கிறோம்.
அதான் தக்காளி வெங்காயம்லாம் ஆட் பண்ணிடலாமே. இதோட மஞ்சத்தூள் போட்டுட்டு தக்காளி வெங்காயம் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிப்போம்.
ஆ மஞ்சத்தூள் போட்டுப்போம்.
மஞ்சத்தூள் நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூள், அரை கிலோ சின்ன வெங்காயம்,
ரெண்டு பீஸ் பச்சை மிளகாய் போட்டுக்கோ.
பச்சை மிளகாவும் ஆமாம் அதுவும் போட்டுக்கலாம்.
ம்
வேணா போட்டுக்கலாம், இல்லைன்னா அது கூட தேவையில்லை. அரை கிலோ சின்ன வெங்காயம்,
நாட்டுக்கோழிக்கு எப்போதுமே இது சின்ன வெங்காயம் தான் போடணும், அதான் டேஸ்ட்டு.
சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதான் நல்லாயிருக்கும், வாசனை நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
அரை அரை கிலோ சின்ன வெங்காயம், அரை கிலோ தக்காளி.
அப்புறம் அரை கிலோ தக்காளி.
ஆ சரி.
ஆமாம். இப்போது அந்த இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம், அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறதையும் சேர்க்கலாம்.
ம் சேர்த்துருவோம்.
ம் இப்போ இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டு அப்படியே ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னாவே நல்லா வெந்துடும். இது நம்ம கிரேவி செய்கிறதுனால தண்ணி கம்மியாக வச்சுக்கலாம். இல்லை குழம்பு வைக்கணும் அப்படின்னா இன்னும் பெரிய குக்கரில் வச்சுருக்கணும்.
இன்னும் கொஞ்சம் பெரிய குக்கரில் வச்சுருக்கணும்.
அதனால தான் நம்ம இதில் வைக்கிறோம் சின்னதில்.
ம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடவா?
ஆ இந்த அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குல்ல, அதுதான் நான் ஊற்றணும்.
ஆ, அதை ஊற்றிடுமா?
ஆமாம்,
ஆ,
சிக்கன் மட்டன்லாம் நம்ம போடும்போது அது வேகும் போதே அதில் தண்ணி வரும்.
ஆமாம், கோழியில் இருக்கும்.
அதனால் நம்ம கிரேவிலாம் பண்ணும்போது கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். ஏன்னா சூப்லாம் வீணாக போயிடும்.
இப்போ
அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வேக வச்சுப்போம்.
குக்கர் மூடியை போட்டு மூடிடுவோம்.
அவ்வளோதான். குக்கரை போ மூடி போட்டு மூடி ரெண்டு ஆ ரெண்டு போதும்.
ரெண்டு விசில் போதுமா? சரி.
நம்ம விசில் நம்ம குக்கரில் வந்து ரெண்டு விசில் போதும். வேறு மற்றவங்களாம் எப்படி செய்கிறாங்களோ அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க இஷ்டம் தெரியும்.
சில பேர் குக்கரில் வைக்க மாட்டாங்க, வெளியவே வச்சு வேக வச்சு.
வெளியிலே வே வெளியெல்லாம் வச்சு வேக வச்சோம்னா ஒரு மணி நேரம் ஆகாது.
ஆமாம், ஒரு மணி நேரம் ஆகும்.
ஒரு மணி நேரம் ஆகுமா? ஆ, அவ்வளோ நேரம் டைம் இல்லை. இப்போ எங்கள் வீட்டு பசங்களுக்கெல்லாம் பசி வந்துடுச்சு.
ம்,
அதனால் நாங்கள் சீக்கிரமாக குக்கர்லேயே வச்சுட்டோம் இன்னைக்கு.
விசில் தான் வச்சேன்.
ஆ வாவ், சூப்பராக இருக்குது.
கறி காட்டுறேன் பாரு, நல்லா அப்படியே வெந்திருக்கு பாரு.
இதுதான் கோழி சூப்பு. அப்படியே எடுத்து குடிக்கலாம்.
ஆமாம், அப்படியே வெந்திருக்கு பாரு.
ஒரு கப் எடுத்து குடிக்கலாம். ஆ, நல்லா வந்திருக்கா?
ம், சுடுது, அதனால் என்னால் பிக்க முடியல.
ஓகே. ஆ, சரி சரி சரி.
இப்போ தாளிச்சிருவோமா?
இப்போ என்ன பண்ணோம்?
குழம்ப தாளிச்சிருவோம்.
ஓகே, தாளிச்சிடலாம்.
எண்ணெய் சட்டி வச்சுட்டா
ஆ சரி,
ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன்.
ஓகே. ஒரு இரநூறு இரநூறு கிராம் இருக்குமா?
நாட்டு ஆ இருக்கும்.
ஓகே, நிறையா ஊற்றிக்கலாம்.
நாட்டுக்கோழிக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றினாதான் குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கா? சரி.
இதோட சோம்பு போட்டுப்போம். இவ்வளோ சோம்பு போட்டால் போதும்.
ம்,
இவ்வளோ இவ்வளோ சோம்பு போட்டால் போதும்.
சரி.
சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
ம்,
பொரிஞ்சு வந்தோடனே இந்த குழம்பு எடுத்து அப்படியே ஊற்றிடணும். அதில்
எல்லாத்தையும் அப்படியே அதில் தக்காளி வெங்காயம்லாம் மிக்ஸ் பண்ணதுனால அப்படியே ஊற்றி கிரேவி வச்சிடலாம்.
எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு, எல்லாமே இருக்குது. உப்பு மட்டும் போட்டுக்கணும் நம்ம.
Okay okay.
எப்படி இருக்குன்னு பாரு, சூப்பராக இருக்குது.
ஆ
நல்லா கறி நல்லா வெந்திருக்கு. சூடாக இருக்கிறனால என்னால் பிச்சு காட்ட முடியல உங்கள்கிட்ட.
ஆ ஓகே. மசாலாலாம் எப்போ சேர்க்கணும்?
இது இப்போ போடுவேன், இப்போ தான் சேர்த்துறோம். உப்பு சேர்ப்பேன்.
ஓகே.
இப்போ தேவையான அளவு உப்பு சே போட்டுக்கிறோம்.
ஆ உப்பு.
இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு.
ம்.
ரெண்டு ஸ்பூன் ம மிளகாத்தூள் போடுறேன். இப்பயே வாசனையாக இருக்குது குழம்பு.
இது மல்லித்தூளா?
மல்லித்தூள் இது
ஓகே. ரெண்டு ஸ்பூனா?
ரெண்டு ஸ்பூனு.
ஓகே. தண்ணிலாம் ஆட் பண்ணணுமா?
அதெல்லாம் ஆட் பண்ண வேணாம், இதில் இருக்கிறதே போதும்.
ஓகே.
ஆ கிரேவி அப்படியே போட்டுட்டோம்.
கிரேவிங்கிறதுனால அப்படியே போட்டுக்கணும். ஓகே.
இது கொஞ்சோண்டு இருந்தாலே போதும், அவ்வளோ சா இது சாப்பிட்லாம்.
ஓ.
சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இட்லிக்கு, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம் ம். இது எவ்வளோ நேரம் ஆகும் இது கிரேவி ஆகிறதுக்கு?
இது கிரேவியாகவே ஒரு பத்து நிமிஷம் தான்.
பத்து நிமிஷம் மூடி வச்சா?
ஆமாம், ஏன்னா நம்ம முன்னாடியே கறியை வந்து வேக வச்சு எடுத்துட்டோம்.
ஆமாம்.
தக்காளி, வெங்காயம், மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாம் போட்டு.
ஆ ஆ
அதனால ஒரு பத்து நிமிஷம் இது அந்த ம மசாலா வாடெல்லாம் போகணும். பச்சை வாடை போயிடுச்சுன்னா இறக்கிடலாம் நம்ம.
ஆ பச்சை வாடை போகிற வரைக்கும். ஓகே ஓ ஓ
இப்போ கருவேப்பிலையை போட்டுக்குவோம், கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா இறக்கிடலாம் நம்ம.
ஆ ஓ. சரி, மூடி போட்டு மூடி வச்சுருவோமா?
ஆ மூடி வச்சுக்கோங்க. போதும்.
ஏய், பார்க்கவே சூப்பராக இருக்கு.
எப்படி வந்திருக்கு பாரு, அப்படியே சாப்பிடணும் மாதிரி இருக்கு.
சூப்பராக வந்திருக்கு.
ஐயோ, இங்கே வாரு,
நாட்டுக்கோழினா தனி ருசி தான். வாவ்.
டேஸ்ட் பார்த்துருவோமா?
ம். ஆ டேஸ்ட் பார்க்கலாம்.
வா, சூப்பராக இருக்குப்பா, வேற லெவல் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா? ம்
பிள்ளைங்களாம் இன்னைக்கு நல்லா சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கு.
ம்.
இறக்கிடுவோம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
ஆ ஓகே, முடிஞ்சிருச்சு.
ம்.
நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, வாங்க சாப்பிட்லாம் எல்லாரும்.